சூர்யாவோட ஆக்டிங்ல கார்த்திக் சுப்புராஜோட டிரெக்ஷன்ல உருவாக இருக்கிற சூர்யா ஃபார்ட்டி ஃபோர் படத்தினுடைய ரீசெண்ட் அப்டேட் வந்துட்டு நமக்கு கிடைச்சது. இந்த நிலையில இந்த ஒரு படத்தினுடைய ஷூட்டிங் வந்துட்டு ஜூன் ஃபர்ஸ்ட் வாரம் அந்தமான் தீவுல நடக்க இருக்கு அப்படின்ற ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வெளியாயிருக்கு. இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கார்த்திக் சுப்புராஜ் கூட அவரோட சோசியல் மீடியா பக்கத்துல அந்தமான்ல ஷூட்டிங்காக செட் அமைக்கிற பணி நடந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோவை ஷேர் பண்ணிருக்காரு. அந்தமான் துறைமுகத்துல ஒரு கப்பலோட காட்சிகள் ரொம்பவே பிரம்மாண்டமா செட்டு மாதிரி அமைச்சிருக்காங்க. அதுவும் குறிப்பா அந்தமானோட தலைநகர் போர்ட் பிளேர்ல எடுக்கப்பட இருக்கிற இந்த காட்சிகள் வீடியோவை கார்த்திக் சுப்புராஜ் வெளியிட்டிருக்கிறாரு. இதுதான் இப்போ சோசியல் மீடியால ரொம்பவே ட்ரெண்டிங்ல இருக்கு. இந்த வீடியோவை பார்க்கும்போது இது ஒரு அதிரடி ஆக்ஷன் படமா இருக்குமோ அப்படின்னு எதிர்பார்க்கவும் படுது. ஜூனோட ஃபர்ஸ்ட் வாரத்துல இந்த படத்தினுடைய ஷூட்டிங் தொடங்க இருக்கிறதாவும் தகவல் வெளியாயிருக்கு. சந்தோஷ் நாராயணனோட மியூசிக்ல, ஜாக்சனோட இயக்கத்துல, பிரவீன் ராஜா காஸ்டியூம் டிசைன்ல இந்த ஒரு படம் உருவாகுது. இந்த படத்துல பூஜா ஹெக்டே தான் ஹீரோயினா நடிக்க போறாங்க அப்படின்ற அப்டேட்டும் இருக்கு. இது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும்.